Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe restaurant style chicken 65. Chicken 65க்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம்.
Half KG boneless chicken எடுத்திருக்கேன். ஒரு முட்டை, 1.5 டீஸ்பூன் வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன். 2 table spoon ginger garlic paste, 2 table spoon தயிர், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சாதா மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், பாதி லெமனோட ஜூஸ் எடுத்திருக்கேன். மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள், சாதா மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தயிர், லெமன் ஜூஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆக வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆனதுக்கப்புறம் நம்ம எள்ளு சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் திருப்பி மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது மேரினேட் ஆகட்டும். சிக்கன் 65 மேரினேட் பண்ண வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இப்போ இதில் வந்து இந்த வெள்ளை எள்ளை சேர்த்துடலாம். இது சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை எள்ளு போட்டு மேரினேட் பண்ணி 5 நிமிஷம் ஆச்சு. அடுப்பில் ஒரு பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆக்சுவலி வந்து சிக்கன் 65 வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சுக்கோங்க. நான் நார்மல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் 65 எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டனால கலர் இவ்வளோ தான் வரும். உங்களுக்கு நல்ல கடையில் இருக்க மாதிரி ரெட் வேணும்னா நீங்கள் வந்து கலர் பவுடர் தான் சேர்க்கணும். நாங்கள் வீட்டில் சாப்பிட்றதுனால அது சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் எங்கள் அம்மா இன்னொரு நாள் உங்களை சந்திப்பாங்க. அது வரைக்கும் பாய், thank you.